ஏ புலம்புன தெரியுமா நீ சில வருஷத்துக்கு முன்னாடி? அது புதையல்பா. அது தேவன் உனக்கு கட்டளையிட்ட புதையல். இது தெரியாம போச்சு. அனுபவிக்க வேண்டி தேவன் தர்றத அனுபவிக்காம இருப்பது மாதிரி வேதனை. அதாவது சாப்பாடு இல்லாம பசியா இருப்பது சாபம் கிடையாது. சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாம இருக்கிறோம் தெரியுமா? சாப்பாடு இருக்கு, ஆனா சாப்பிட முடியல. எனக்கு கிரயம் கொடுத்து எனக்கானதை ஆயத்தம் பண்ணி எனக்கான பாதையில நடத்தும் போது சரியான புரிதலும் சரியான அறிதலும் நமக்கு இல்லாததே புலம்பலுக்கு காரணம். ஏ புலம்புன தெரியுமா நீ?